இப்போ 6 நூற்பா படித்தாச்சு, ஏழாம் நூற்பாவுக்கு வரோம். இந்த பகுதிக்கு என்ன கொடுத்துருக்கிறாருன்னு பாருங்க. பதி, பசு, பாசம் ஆகியவற்றின் இலக்கணத்தை உயிர் இதுவரை அறிந்து வந்தது. மலத்தால் கட்டுண்டு உயிர் மலம் நீங்கி இறைவனை அடைவதே உண்மையான வழி என்று ஆய்ந்து அறியும். மலத்தால் கட்டுண்டு உயிர் மலம் நீங்கி இறைவனை அடைவதே உண்மையான வழி என்று ஆய்ந்து அறியும். அத்தகைய நிலையில் உயிர் என்ன செய்ய வேண்டும்? நான் நேற்று வரைக்கும் கட்டுண்டு கிடந்தேன், இன்றைக்கி உடம்புல வந்திருக்கிறேன், நான் எப்படியாவது இறைவனை நோக்கி போகணும், என்னங்க பண்ணட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இனிமேல் வகுப்பு. ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஆராய்ச்சி கொடுத்தாச்சு, எல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு வாங்க போங்கன்னு அனுப்பிச்சிடலாம். இல்லைங்கய்யா, நான் சாமியை நோக்கி போகணும், அது கொஞ்சம் வழி சொல்லுங்களேன், வாங்க உட்காருங்க சொல்கிறேன் கேளுங்கன்ட்டார். அதனால் இது சாதனை பகுதிங்க. இதுவரை ஆராய்ச்சி பகுதி. ஆராய்ச்சி தேவை, ஆனால் ஆராய்ச்சியே வாழ்க்கை அல்ல. அதனால் ஞானசம்பந்தம் மிக்கு சோதிக்க வேண்டாம். ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுங்க, கேள்வி கேளுங்க. ஆனால் நான் கேள்வியே தான் கேட்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தேற மாட்டேங்கன்னு அர்த்தம். கேள்வி கேட்கணும், ஆனால் அதுக்கு ஒரு வரையறை. நம்ம எதுக்கெடுத்தாலும் கேட்கணும், எதாக இருந்தாலும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அனுபவம் வாய்க்காது. கேள்வியை விட்டால் தான் அனுபவம். அதை மறந்துடக்கூடாதுங்க. அதுதான் இப்போ சொல்ல வர்றார் பாருங்க. அத்தகைய நிலையில் உயிர் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவ்வாறு செய்யும்போது கிடைக்கும் குரு அருளையும் அந்நிலையில் பெற்ற அனுபவ நிலையையும் சாதனமாக கூறும் 3 நூற்பாக்கள் சாதனையலாகும். இங்கே உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி செய்தி சொல்லிட்டார். அப்போ நீங்கள் இது வரைக்கும் நாம் மலத்தில் கட்டுண்டு கிடந்தோன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நேற்று வரைக்கும் கேவலத்தில் இருந்தோம், இப்போ என்னவா இருக்கிறோம்? சகலத்தில் இருக்கிறோம். என்ன ஆகணும்? சுத்தமாகணும். சுத்தமாவதற்கு கொஞ்சம் வழி சொல்லுங்களேன். யாருக்கு சுத்தம் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கேட்டுக்கிட்டிங்கன்னா போ. ஏன் நான் ஏற்கனவே சுத்தமாக தாங்க இருக்கிறேன், நன்றி வணக்கம், நீங்கள் போயிட்டு வாங்க. அவங்ககிட்ட போய் என்ன பண்ணுவீங்க? நான் சுத்தமாக இருக்கிறேன், சுத்தமாக இருக்கேன். சரிப்பா நீ சுத்தம் தான், கிளம்பு. இது சுத்தம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்லுறது.
இறைவனை அடைவதற்கான வழியை சொல்ல போகிறார் இனிமேல். எனவே இது சாதனை தொடங்குகிறது. உண்மையிலே சாதனை இங்கில்லை, எட்டாம் நூற்பால் தான் சாதனை இருக்குது. இதுக்கு பேர் சாதனை இயல்னு பேர் வச்சுட்டார். ஆனால் சாதனை எங்கே இருக்குதுன்னா எட்டாம் நூற்பாவில் தான் சாதனை இருக்குது. பாருங்கள், ஏழாம் நூற்பா. யாவையும் சூனியம் சத்து எதிர் ஆகலின் சத்தே அறியாது அசத்து இலது அறியாது இருதிறன் அறிவுலது இரண்டலா ஆன்மா. மொத்தமாக நம்மளை பற்றி சொல்கிற பாட்டு, மறந்துடாதீங்க. இந்த பாட்டு, இந்த வெண்பா நம்மை பற்றியது, நாம் யார் அப்படிங்கிறத சொல்ல வருது. இதுக்கு என்ன பேர் கொடுத்துருக்காரு பாருங்க. என் நுதலிற்றோ எனின் மேல் அதற்கு ஓர் புறநடை உணர்த்துதல் உணர்த்திற்று. என்னப்பா ஏதோ நல்லா புரியுற மாதிரி சொல்லுவார்னு பார்த்தா என்னமோ சொல்கிறாரே. மேல் அதற்கோர் புறநடை உணர்த்துதல் முதலிற்று அப்படின்னா என்னங்க அப்படின்னா சொல்றார் பாருங்க. முந்திய ஆறாம் நூற்பாவில் பதி சத்து என்றும் பாசம் அசத்து என்றும் கூறப்பெற்றன. மூணு பொருளை ரெண்டு பொருளை பற்றி சொல்ல, ஏன் நம்ம படித்தோம் இல்லைங்களா? ஆறாம் நூற்பா என்ன சொல்லுச்சு? சத்து அசத்து வரையறை செய்து உணர்த்துதல் நுதலிற்று. அப்போ சத்து எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், எது? சிவம். அசத்து எது? பாசம். அப்போ அங்கே ஒன்று தொக்கி நின்னுதில்லை, எது? பசு. மூணு பொருள் எடுத்துக்கிட்டோம் ஆராய்ச்சிக்கு, ஆண் பதி பசு பாசம். ஆனால் ஆறாம் நூற்பா பதியை பற்றி சொல்லுச்சு, பாசத்தை பற்றி சொல்லுச்சு, எதை பற்றி சொல்லலை? பசுவை சொல்லலைங்களே. ஐயா அதைத்தான் ஐயா இங்கே சொல்ல வரேன், அங்கே விட்டு போனோம் இல்லையா, அதைத்தான் சொல்கிறேன். அதான் மேல் அதற்கு ஓர் புறநடை உணர்த்துதல் முதலிற்று. இதுக்கு பேர் புறநடை அப்படின்னு பேர். இன்னொரு பேர் இருக்குங்க, பாரிசேட அளவைன்னு பேர். பாரிசேட அளவைன்னு பேர். அது என்னய்யா பாரிசேட அளவை அப்படின்னா, இப்போ ஒரு புரியிருக்கா சொல்கிறேன். ஒரு இடத்துல ஒரு பொருள் இருந்தது. அந்த பொருள் ஒரு குறிப்பிட்ட நேரம் கழிந்து காணலை. நமக்கு சந்தேகம் வந்துச்சு, யார் எடுத்தா இதை? உடனே சிசிடிவி கேமராவை எடுத்து போடு அப்படின்னு ஆஃபீஸில் உட்காந்து கேமரா முன்னாடி உட்காந்து பார்க்குறோம். முதல் போனான், 3 பேர் போனாங்க.
உடனே அந்த 3 பேர்த்தையும் கூப்பிட்டோம், வாடாங்க அப்படின்னு. ரூமுக்கு வந்தாச்சு. முதலாக விசாரித்தோம், எடுக்கலைன்னு தெரிஞ்சிருச்சு. ரெண்டாவது ஆளை விசாரித்தோம், எடுக்கலைன்னு தெரிஞ்சிருச்சு. மூணாவது ஆளுக்கு டவுட்டெல்லாம் வேண்டியதில்லை, அவன் தான் எடுத்திருப்பான். ஏன்? போனதே 3 பேர், அந்த 3 பேர்த்தில் 2 பேர் எடுக்கலைன்னு உறுதியானதுனால, சந்தேகத்தில் இல்லைங்க, உறுதியானதுனால மூன்றாவது நபர் யார்? அவர் தான் எடுத்திருக்கணும். இதுக்கு பேர் புறநடைன்னு பேர். இது பேர் பாரிசேட அளவைன்னு பேர். இந்த அளவைக்கு பேர் பாரிசேட அளவை என்று சொல்வதுங்க. இப்போ பாருங்கள். எனவே முந்திய ஆறாம் நூற்பாவில் பதி சத்து என்றும் பாசம் அசத்து என்றும் கூறப்பட்டன. அங்கு பசு எத்தகையது என்று கூறவில்லை. அங்கு கூறப்பெறாத பசுவின் சிறப்பிலக்கணம் இவ்வேழாம் நூற்பாவில் கூறப்பெறுவதால் இந்நூற்பா மேல் அதற்கு ஓர் புறநடை ஆயிற்று. இப்போ சூத்திரத்தின் பொருள் பாருங்க. சத்து எதிர். முன்னையே சத்துனா சிவம்னு படிச்சுட்டோம், மறந்துடக்கூடாது. சத்துனா சிவம், அசத்துனா பாசம் அப்படின்னு மறந்துடக்கூடாது. சத்து எதிர், சத்து எதிர், சத்தாகிய சிவத்தின் முன் யாவையும் சூனியம். அது என்னையா யாவையும் சூனியம் அப்படின்னா, பாசப்பொருள் எல்லாம் விளங்கி தோன்றாதே பாழே ஆம். இது எப்படி விளங்கிக்கிறது? இதை இறைவன் முன்பு உலகத்தின் எந்த பொருளாக இருந்தாலும் சரிங்க, அவன் என்ன ஆகிடும்? ஒன்றும் இல்லாத பொருளாயிடுன்னு அர்த்தம். இதை நீங்கள் நன்கு விளங்கி கொள்ளணும்னா நம்முடைய திருவெம்பாவையில் 18வது பாட்டு. 18வது பாட்டு என்னங்க பாட்டு? அண்ணாமலையான். அந்த பாட்டு அதே படித்து பாருங்க அந்த பாட்டை. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணி தொகை வீறு அற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல. இதுதான் நமக்கு வேணும். பெண்ணாகி ஆணாய் அழியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதவுமாய் நின்றான் கழல்வாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பாட்டு முழுசாக சொல்லியாச்சு. வேண்டியது முதல் 2 வரிக்குள்ளே இருக்குது. அந்த வரியில் என்ன இருக்குது? அண்ணாமலையாரை பார்க்கறக்கு திருமால், பிரமன், இந்திரன், தேவாதி தேவர்கள் எல்லாரும் வரிசையாக வர்றாங்க.
அப்படி போய் வரவெல்லாம் எப்படி தெரியுமா வந்தான்? இந்த தலையில் கிரீடம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கழட்டி கூட வைக்கல, அப்படியே போட்டுகிட்டே வந்தான். ஏங்க கழட்டி வைக்கலாம்ல? அப்படி வைக்கக்கூடாது. ஏன்? நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், போலீஸ்காரங்க டிராஃபிக்கில் நின்றுருப்பாங்க. அந்த வழியாக அந்த காவல்துறையின் உயர் அதிகாரி போவார், சைரன் அடிக்குது. இந்த போலீஸ்காரர் என்ன தெரியுமா பண்ணுவார்? கையில் வச்சுருக்க தொப்பி எடுத்து தலையில் போட்டுட்டு சல்யூட் அடிப்பார். தொப்பியை தலையில் போடாமல் சல்யூட் அடிக்கக்கூடாது. கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் தொப்பி போடாமல் சல்யூட் அடித்தா என்ன? அவனோட ரேங்கும் அவனுடைய அதுதான் அவனுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சிங்க, அதுதான் அவனுடைய ஒழுங்கு. அது இல்லைன்னா ஒழுங்கு நடவடிக்கை உள்ளாயிடுவான். அது மாதிரி தேவர் முதலானவர்களுக்கு தலையில் கிரீடம் கொடுத்துக்க சாமி, இந்திரன்னா அவனுக்கு இப்படித்தான் இருக்கணும், பிரம்மானா அவருக்கு இது, திருமானா இது, உருத்திரனா இப்படி இது. 30 முக்கோடி தேவருக்கு தலையில் ஒவ்வொரு கிரீடம் இருக்குது, கிரேடு வாரியாக. எப்படி போலீஸில் 1 கோடு, 2 கோடு, 3 கோடு, அப்புறம் இங்கே ஸ்டாரில் 1 ஸ்டாரு, 2 ஸ்டாரு, அப்புறம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஜி லெவலில் போயிட்டிங்கன்னா இங்கே நிறைய பதக்கமெல்லாம் போட்டு இங்கே பெல்ட்டெல்லாம் போட்டு அவர் பார்த்தாவே தெரியும் அப்படி இருக்கு. எஸ்பி எப்படி இருப்பார், டிஎஸ்பி எப்படி இருப்பார், இதெல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அவங்க தோற்றத்துலேயே அவங்க ரேங்க் தெரியும். அது மாதிரி இவங்களுக்கெல்லாம் ஒரு கிரீடத்தை கொடுத்து எல்லாத்துக்கும் எல்லாம் மின்னிக்கிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? உதாரணத்துக்காக சொல்கிறேன், நீங்கள் இங்கேருந்து பிரம்மலோகத்துக்கு போகிறீங்க. அவர் பிரம்மா தன் சீட்டில் உட்காந்துருக்கிறார், தலையில் கிரீடம் இருக்கும். அங்கே போட்ட லைட்டெல்லாம் விட இவர் தலையில் இருக்கிற கிரீடம் தான் பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். ஏன்? அத்தனையும் விட அந்த கிரீடம் வெளிச்சமாக இருக்கும். சரி, இவர் புறப்பட்டு திருமாலை பார்க்க போகிறான்னு வச்சுக்கோங்களேன், இந்த லைட்டு வெளிச்சம் அங்கே போன 0 வாட்ஸ் ஆகிடும். ஏன்? அவர் கிரீடத்துக்கு முன்னாடி இந்த வெளிச்சம் சின்னதாக போயிடுச்சு. இது ஒரு 40 வாட்ஸ்னால் அது 100 வாட்ஸ் பல்பு மாதிரி. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து சிவபெருமானை பார்க்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆயிரும்? எல்லாமே 0 வாட்ஸ் ஆயிரும். எது போல்? அதான் அந்த பாட்டில் சொன்னார், அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடி, முடினா மணிமுடி, முனி மணியின் தொகை வீறு அற்றார் போல் அவையெல்லாம் ஒளி இழந்ததைப் போல. தேவர்களெல்லாம் அண்ணாமலையாரை கும்பிட வந்தாங்க, அவங்க தலையில் இருந்த கிரீடமெல்லாம் ஒளி காணாமல் போயிடுச்சு. சந்தேகம் வந்துருச்சு கேட்டவங்களுக்கெல்லாம், என்ன மாணிக்க வாசகர் இப்படி டுபில் விட்றாரு, இப்படி மாட்டு நம்ம கேட்குறவங்க இருக்கா, என்ன வேணாலும் சொல்லாமாய்யா அவர் அப்படின்னு சில பேர் நினச்சிட்டு கேட்டாங்க. அவங்களுக்காக சொன்னார் அடுத்த 2 வரியை. வானத்தில் இரவு நேரத்தில் பல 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 பலன்னு பல நட்சத்திரம் தெரியும், நிலவும் தெரியும். அதே வானத்தில் சூரியன் காலையில் வந்தோடனே இந்த நட்சத்திரம்லாம் என்னாச்சு?
காணாமல் போயிடுச்சு. அங்கேயே தான் இருக்குது, காணாமலாம் போகல, அங்கேயே தான் இருக்குது. அதான் அடுத்த ரெண்டு வருஷம் விண்ணோர் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப. இரவினா சூரியன். கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல. தாரகைனா நட்சத்திரம். இரவு நேரத்தில் தன் இருப்பை காட்டி கொண்டிருந்த நட்சத்திரங்கள்லாம் பகல் நேரத்தில் இருக்கிற இடம் தெரியாமல் உட்கார்ந்துட்டு இருக்கு. எங்கேயா போச்சு? அங்கேயே தான் இருந்துச்சு. அது மாதிரி இப்போ சூரியன் போல சிவபெருமான், நட்சத்திர கூட்டம் போல தேவர்கள். இப்போ தெரிஞ்சிக்கிச்சா உங்களுக்கு? அதே தான் இங்கே யாவையும் சூனியம். எது? சத்து எதிர். சிவபெருமானுக்கு முன்னாடி எந்த ஒளிப்பொருளும் ஒளி இல்லாத பொருளே. தங்கம், வெள்ளி, வைரம், மாணிக்கம், வைடூரியம் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போடு, ஒன்றும் தெரியாது. ஏன்? இங்கே இருக்க வரைக்கும் அது மின்னிக்கிட்டு இருக்கும். அங்கே போச்சுன்னா இது மின்னும், ஆனால் அந்த வெளிச்சத்துக்கு முன்னாடி ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்போனா அவர் எப்படி இருப்பார்? சுந்தரரே 1000 சூரியன் போல இருக்கிறார். சுந்தரரே சிவபெருமான் இப்போ எத்தனை சூரியனுங்க? அடக்கடவுளே, அவ்வளோதான். நம்ம கண்ணால் பார்த்தா கண்ணு காணாமல் போயிடும். நம்ம கண்ணுக்கு கொஞ்சம் குறைவான அளவு தான் காண முடியும். மிகப்பெரிய வெளிச்சத்தை பார்த்தோம்னா கண்ணு கூசும், அப்புறம் என்ன ஆகிடும்? கண்ணு பார்வை போயிடும். இது நம்ம கெப்பாசிட்டி, அவ்வளோதான். அதே மாதிரி தான் நம்ம அறிவின் கெப்பாசிட்டியும் அப்படித்தான். கொஞ்சோண்டு அறிவு, சின்ன அறிவு, அது கொண்டு அத்தோ பெரிய பொருளை பார்க்குமாயா? பார்க்கணும்னா முத முதல்ல சம்பந்தமாகணும். அதோட கூடி கூடி பழகி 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெருமானுடைய கருணையை இதை அனுபவிக்க ஆரம்பித்து விளங்கி தோன்றுமானால் அன்னைக்கு காணும். அப்படி பார்த்ததுனால தான் மாணிக்க வாசகர்னால இப்படி பாட முடிஞ்சது. எது? சூரியன் வந்த பொழுது நட்சத்திர கூட்டங்கள் காணாமல் போவது போல தேவர்களுடைய கிரீடங்கள் எல்லாம் அண்ணாமலையாருடைய ஒளிக்கு முன்னால் ஒன்றுமில்லாது போயிற்று. அதே வரிதான் யாவையும் சூனியம் சத்து எதிர் ஆகலின். சிவபெருமானாகிய சத்தின் முன்பு பாசப்பொருளாகிய எல்லாம் விளங்கி தோன்றாது பாழே ஆம். சரி, சத்தே அறியாது. சத்தே அறியாது அப்படின்னா என்ன சொல்றாரு? சத்தாகிய சிவம் பாசப்பொருள்களை அறிந்து அனுபவியாது. ரொம்ப முக்கியம், அறிந்து அனுபவியாது.
அப்படியே கோடு போட்டு வச்சுக்குங்க. இறைவனுக்கு பாசம் என்கிற உலகப் பொருள் எதுவும் அவன் அறியவும் மாட்டான், அறிந்து அனுபவிக்கவும் மாட்டான். உங்களுக்கு தான் அது பிளாட்டினம், உங்களுக்கு தான் அது வைரம், உங்களுக்கு தான் அது தங்கம். அவருக்கு குப்பையிலும் குப்பை. அவர் அது அதனால் அவர் ஒரு சலனப்பட மாட்டாருங்க. இன்னைக்கு பழனி போனேன், வைரக்கிரீடத்தை வச்சுருந்தாங்க தெரியுமா அப்படின்னா நீங்கள் தான் பார்த்து சந்தோஷப்படணும். முருகன் வைரக்கிரீடம் வச்சதுனால இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டு இருந்தார், நேற்று ஒன்றுமே இல்லைனாலும் அப்படி இருந்தாரா என்ன? இல்லவே இல்லை. அப்படி ஒரு வேளை இருந்தானா முருகனும் நம்மளை மாதிரி ஆயிடுவார். இந்த சாமியே அப்படி தான், இப்போ நீங்கள் என்ன சொல்ல வந்துட்டீங்க அப்படின்றோம்ல. அவர் இந்த புறப்பொருளுக்கு மயங்கி நிற்பவன் அல்ல. அன்பு செலுத்தினா அன்புக்குரியவன் அவன். அதனால் அவனுக்கு பேர் குகன்னு பேர். முருகனுக்கு ஒரு பேர் குகன். குகன்னா என்னென்னு படித்து பாருங்கள், விளக்கு உரை எடுத்து படிங்க. அன்பால் நினைபவருடைய உள்ள குகையின்கண் இருப்பதனால் அவன் குகன்.